வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். கடந்த காலங்களில் எங்களுடைய தொடர் போராட்டங்களின் ஊடாக இப்போ சர்வதேச பக்கம் எங்கள் பார்வை எங்களோட பக்கம் திரும்பப்பட்டிருக்குது. எங்களுடைய மக்களுக்கான நீதி விசாரணை வேணுமென்றதை அழுத்தமாக சர்வதேச நாடுகள் அறிக்கைகள் ஊடாக வெளிப்படுத்தி இருந்தாலும் எங்களுடைய தொடர் போராட்டங்கள் எப்பொழுதும் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது அதுக்கான பொறுப்பு கூற வேண்டிய அவசியம், எங்களோட உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேணும் அல்லது அவங்களுக்கு என்ன நடந்தது என்ற விஷயங்களை சர்வதேசத்தின் ஊடாக நாங்கள் கொடுத்த பாரிய போராட்டங்கள் ஊடாக கிடைக்கப்பெற்ற அந்த சர்வதேசத்தின் பார்வை திருப்பப்பட்ட நிலையில் எங்களுடைய 8 மாவட்டம் வடக்கு கிழக்கு இணைந்த 8 மாவட்டங்களும் இணைந்து நாங்கள் இப்போது ஒரு வழமையாக மாத கடைசி இறுதி மாத கடைசியில் 30ஆம் தேதி வழமையான போராட்டங்கள் எல்லா மாவட்டங்களில் நடக்கிறது. தற்போது நாங்கள் 23ஆம் தேதி தொடக்கம் 30ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இந்த போராட்டம் நடக்கும். இந்த மாதத்திலிருந்து அந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். நாளைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த தொடர் போராட்டம் நடக்க இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக வடக்கிலும் கிழக்கிலும் மாறி மாறி எங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த போராட்டங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கும். ஆகவே அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, இனிமேல் என்ன நடக்க, இனிமேல் இந்த ஆட்கடத்தல்கள் எங்களுக்கு நடந்த இந்த நிலைமைகள் யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இது இவ்வாறான எங்களோட தொடர் போராட்டம் 15 வருஷம் கடந்த நிலையில நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வரோம். உங்களுக்கு நல்லா தெரியும், 2017ஆம் ஆண்டுல இருந்து தனித்துவமாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளால இந்த போராட்டங்களை நாங்கள் வடக்கு கிழக்கு இணைந்து செயற்பட்டு இந்த போராட்டங்களை நாங்கள் செய்து வாரதின் பிரதிபலனாகத்தான் இன்றைக்கு சர்வதேசத்தின் பார்வை எங்கள் பக்கம் ஈர்க்கப்பட்டிருக்குது. இலங்கை அரசாங்கம் OMP அலுவலகத்தையும் கொண்டு வந்து அவங்களுக்கான ஒரு நஷ்ட ஈடை கொடுக்குறோன்னு சொல்லி மக்களை பெருமளவு ஏமாத்தி அந்த ஃபைல்களை க்ளோஸ் பண்ணி விடுறதுக்கான செயற்பாடுகளை சரியான கள்ளத்தனமான வேலைகளை OMP அலுவலகத்தால் செய்து கொண்டிருக்காங்க. உண்மைக்கு பார்க்க போனால் நான் எல்லாம் இந்த OMP அலுவலகத்தில் போய் பதிவு செய்யப்படவில்லை. எங்க இருந்து எங்களுடைய தரவுகளை எடுத்துக்கொண்டு கள்ளக்களவாக எங்களுடைய ஆவணங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது, உடனடியாக வந்து பதிவு செய்யுங்கள் என்று சொல்லியும் இந்த அப்பாவி தாய்மாரை மரண பதிவு எடுத்தால்தான் இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு உதவி திட்டமும் கிடைக்கும் என்று சொல்லி அவங்க கட்டாயப்படுத்தி இந்த மரண பதிவுகளையும் கொடுத்து அந்த சனங்களை கஷ்டப்படுத்தி ஏற்கனவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற தாய்மாரை இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்தி கொண்டு மன உள ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு பொய்யான OMP அலுவலகம் அல்லது இலங்கை உள்ளக பொறிமுறையை கொண்டு ஏமாத்தி ஏமாத்தி மக்களை இப்படியான ஒரு வேலைகளை செய்து கொண்டு இலங்கை அரசாங்கம் கால இழுத்தடிப்பை செய்து எங்களுடைய தாய்மார் 200க்கும் மேற்பட்ட தேடிக்கொண்டிருந்த எங்களோட தாய்மார் இன்றைக்கு நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். அந்த சாட்சியங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்குது. எங்களுடைய உண்மையான சாட்சியங்கள் இல்லாத போது கண்கண்ட சாட்சியங்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்களும் இல்லாமல் போனால் இந்த கால இழுத்தடிப்புக்கு காரணமே அதுதான். எங்களையும் இல்லாமல் போனால் இந்த காணாமல் ஆக்கப்படுதலுக்கு குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்று இந்த இலங்கை அரசாங்கமும் அதோடு சேர்ந்து செயற்படுறவங்களும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இல்லை, இளம் சந்ததி இதை கொண்டு போகும் தொடர்ச்சியான இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தின் ஊடாக இனி ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி இந்த காந்தி பார்க்கில் எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்களோட உரிமைக்காக எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்பதற்காக நாங்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி எங்களோட குரல் கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும், நாங்கள் சாகும் வரைக்கும் இது தொடரும் என்பதை இந்த ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். 30ஆம் தேதி 1ஆம் தேதி வரைக்கும் தொடர் போராட்டங்கள் எல்லா மாவட்டங்களிலும் இதன் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்பதை அறிய தருகின்றேன். நன்றி.